ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? ஸோ இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளியுடைய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்குறோம். ஸோ பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உலக ராஜ்யத்தை, நம்முடைய ராஜ்யத்தை நமக்காக ஸ்தாபனை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது சதா ஞாபகம் இருந்தால் தான் உங்களுக்கு அளவற்ற குஷி இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது வந்து இங்கே தூய்மை தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? யாராவது காமத்தில் விழுந்துட்டு வந்து இந்த ஞானத்தை கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஞானம் தாரணையே ஆகாது. ஸோ இந்த ஞானம்ங்கிற உணவு அவங்களுக்கு ஜீரணமே ஆகாது. அது மட்டும் இல்லை, மற்றவங்க கிட்ட காமம் மிகப்பெரிய எதிரின்னு அவங்க எப்படி சொல்லுவாங்க, அவங்களாலே வெல்ல முடியலன்னா? அப்போ அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே மனசு அரிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் அசுர சம்பிரதாயத்தினர் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஸோ இன்னும் ஒருபடி மேலே போய் பாபா என்ன சொல்லியிருப்பாருன்னா, நம்முடைய புத்தி இந்த கலியுகத்தின் விஷயத்தில் ஈடுபட்டாலே நீங்கள் செத்துட்டீங்க, பிராமண வாழ்க்கையிலிருந்து இறந்துட்டீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்கன்றார். ஸோ நமக்கு வந்து சத்தியமான பாபா, சத்தியமான அப்பா, சத்தியமான டீச்சர், சத்தியமான குருவாக கிடச்சிருக்கார். இவர் மட்டும்தான் சத்தியமானவர். அப்போ அவருடைய வழிப்படி தானே நடக்கணும். ஏன்னா அவர் என்ன வழி கொடுக்கிறார்? சத்தியநாராயணன் ஆகிறதுக்கான சத்தியமான வழியை கொடுக்கிறார். சத்தியுகத்தின் நாராயணன் ஆகிறதுக்கான வழியை கொடுக்கிறார். அப்படின்னா அந்த படிப்பை நாம் எப்படி படிக்கணும்? ஏன்னா இந்த உலகாயுத படிப்பே உயிர் கொடுத்து படிக்கிறாங்க. ஆனால் அதனால் எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. நமக்கு இருபத்தி ஓரு ஜென்மத்துக்கு இதோடைய பலன் வரப்போகுதுன்னா நாம் எந்த அளவுக்கு கவனம் கொடுத்து இதை படிக்கணும், அதில் பாபா சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடக்கணும். ஸோ சத்யசாய் பாபான்ட்டு பக்தியில் பேர் வச்சுக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே சத்யசாய் பாபா பாபா தான் இல்லையா? சத்தியம்னா உண்மை, சாய்னா இறைவன், பாபானா அப்பா. சத்தியமான இறை தந்தை சிவபாபா தானே. ஸோ அப்படி நீங்கள் நாராயணன் ஆகிறதுக்காக பாபா கொடுக்குற வழி என்ன? ரெண்டே விஷயந்தான் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, உங்களை ஆத்மான்னு உணருங்க. இன்னொன்று, சிவ பாபாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி சிவபாபா எந்த அளவுக்கு நினைவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்களே நன்மை செஞ்சுக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ நமக்காக நம்முடைய தெய்வீக ராஜ்யத்தை இப்போ நாம் ஸ்தாபனை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பாயிண்ட் மட்டும் ஞாபகம் இருந்துச்சுன்னா சதா ரொம்ப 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 குஷியில் இருப்போம். ஆனால் மனிதர்கள் என்ன பண்ணிடுறீங்க பண்ணிடுறாங்க பாபா குழந்தைங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, பாபாவை நினைக்கிறதுக்கு பதில் உலக விஷயத்தை நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ உலக விஷயத்தை நினைத்தாலே அவங்க இறந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
ஸோ இந்த சிருஷ்டியோடைய முதல் எடை கடையை தெரிஞ்சுக்கிட்டு தெய்வீக குணங்களை நாம் வளர்த்துக்கணும். ஸோ பாபாவுடைய ஸ்ரீமத்துக்கு எதிரான எந்த காரியமும் பண்ணக்கூடாது. ஆனால் நிறைய குழந்தைங்க தன்னை உயர்ந்த சேவாதாரின்னு புரிஞ்சுக்கிட்டு அகங்காரத்தில் வந்து அடிக்கடி மாயா கிட்ட தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அப்போ என்ன ஆகும்? நான் நாராயணன் ஆகிறன்ற அந்த போதை போயிடும். அதுக்கு பதில் எல்லைக்குட்பட்ட ப போதையில் சிக்கி பாவம் செஞ்சு தன்னுடைய பதவியை இழந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, எல்லைக்குட்பட்ட போதை நிரந்தரமாக இருக்கும் செய்யாது, கொஞ்ச நேரத்திலே உங்களை அழ வச்சிடும். ஸோ அந்த காலத்தில் வந்து தாய்மார்கள் படிச்சிருக்க மாட்டாங்க, பட் குமாரிகள் படிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ நல்ல சேவை செய்யலாமே. அது மட்டும் இல்லை, முந்தைய கல்பத்திலையும் நீங்கள் தான் ராஜ்யத்தை ஸ்தாபனை செஞ்சீங்க, நீங்கள் தான் நாரியிலிருந்து லக்ஷ்மி ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு போதை இருக்கணும். ஸோ அதுக்கு இது வந்து உங்கள் மைண்டில் ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இப்போ தூய்மையாக அழகாக ஆகிட்டு இருக்கிறீங்க. எதுக்கு அழுக்கான இந்த உலகத்தில் மனசை செலுத்துறீங்க? சுடுகாட்டு மேலே யாராவது மனசை ஈடுபடுத்துவாங்களா? ஸோ அதுலேயும் பாபா இதை வந்து சுடுகாடுன்றார் கலியுகத்தை. அப்போ சுடுகாட்டின் மீது ஏன் உங்களுக்கு பற்று? பாபா கிட்டேருந்து சொர்க்கம்ன்ற ஆஸ்தி அடைஞ்சிட்டு சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த பழைய உலகத்தில் மட மனசை ஈடுபடுத்துறது நரகத்துக்கு போகிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. சதம் பாபா சொல்ற, நரகத்துலேருந்து உங்களை காப்பாற்ற தான் வந்திருக்கிறேன், வா சொர்க்கத்தை நோக்கி அப்படின்னு சொர்க்கத்தை பாருன்னு சொன்னால் நரகத்தையே உங்கள் முகம் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறார். ஸோ இதோட நினைவாக தான் பைபிளில் கூட லோத்து கதையில் அந்த லோத்துடைய ஊரில் நிறைய பாவம் நடக்குது, அந்த ஊரை நான் அழிக்க போகிறேன், நீ உன் குடும்பத்தை அழைச்சிட்டு பக்கத்து ஊருக்கு போ, திரும்பி பார்க்காம போன்னு கடவுள் சொல்லுவார். ஆனால் லோத்துடைய மனைவி மட்டும் திரும்பி பார்ப்பா, அப்படியே அங்கே சுண்ணாம்புக்கல்ல நின்றுடுவா. இந்த ஞானம் தான் பைபிளில் அங்கே வெளிப்படுது. கலியுகத்தை பார்க்காதீங்க, கலியுகத்தில் மனசை ஈடுபடுத்தாதீங்க, பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் இருக்கிற பயிற்சியை பண்ணுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். ஸோ அடுத்தது பாபா வந்து இந்த படிப்பை பற்றி சொல்கிறார். எவ்வளோ ஈஸியாக இருக்குது இந்த படிப்பு. வேத சாஸ்திரங்களாக இருக்கட்டும், உலகாயுத படிப்பாக இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டம். அது மட்டும் இல்லை, அவங்க வேத சாஸ்திரங்களை படித்து சொல்கிறாங்க. பாபா வேத சாஸ்திரங்களை படிக்கலை. பாபா அந்த வேத சாஸ்திரங்களில் சாரமாக எது இருக்குது அதை மட்டும் சொல்கிறார். மற்றதெல்லாம் சாரமற்ற விஷயங்கள். அதைத்தான் விலாவரியாக அந்த பக்தி மார்க்கத்தை சார்ந்த சாது சன்னியாசிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாபா உலகத்துடைய சரித்திர பூகோளத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அந்த சன்னியாசிகள் நாங்கள் உலகத்தின் சரித்திரம் பூகோளத்தை சொல்லிக் கொடுக்குறோம்லாம் சொல்ல மாட்டாங்க இல்லையா? அப்போ நீங்களே முடிவு பண்ணுங்க, யார் நல்ல டீச்சர்? பாபாவா, வேத சாஸ்திரங்கள் சொல்லிக் கொடுக்குறவங்களா, அல்லது உலகியல் கல்வி சொல்லிக் கொடுக்குறவங்களா? ஏன்னா நீங்கள் என்ன தான் அங்கே சூப்பராக படித்தாலும் என்ன பெருசாக சம்பாதிச்சிடுவீங்க? அதிர்ஷ்டம் இருந்தால் தான் அதுவும். ஏன்னா சம்பாதிக்கிற வயது வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கணுமே. நிறைய குழந்தைங்க திடீர்னு நடுவில் ஆக்சிடெண்ட்டில் சாகுது அல்லது ஏதோ ஒரு விதத்தில் இறக்குது அப்படின்னா பெரும்பாலும் அவங்க அப்பா அம்மா சொல்கிறது, என் பையன் நல்லா படிக்கிற பையன், என் பொண்ணு ஃபஸ்ட் மார்க் வாங்குறவ. ஸோ அப்போ படித்ததெல்லாம் எங்கே போச்சு? மறுபடியும் ஏபிசிடியிலேருந்து தான் படிக்கணும் அடுத்த ஜென்மத்தில். ஆனால் இங்கே நீங்கள் படிக்கிறது இருபத்தி ஓரு ஜென்மத்துக்கு வரும். ஒருவேளை ஸ்ரீமத் படி நடந்து கொஞ்சம் தலைகீழாக நடந்துடுறீங்க, சாக்கடையில் போய் விழுந்தாலுமே கூட படிப்பு ஃபுல்லாக காலி ஆகிடாது. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன ஆகும்? பதவி ரொம்ப குறைஞ்சிடும், கல்ப கல்பத்துக்கும் நஷ்டமாயிடும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பாபா சொல்கிறாரு, குழந்த முகத்தை கருப்பாக்கிக்காத, கருப்பா அதாவது காமத்தில் விழுந்துடாத. அப்படி விழுந்தன்னா இந்த ஞானம் உனக்குள்ள தாரணை ஆகாது, ஞானம் கொடுக்குற அந்த சந்தோஷத்தை உன்னால் அனுபவம் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் மேலே உன்னாலே காமத்தை வெல்ல முடியலன்னா நீ எப்படி மற்றவர்கள்கிட்ட காமம் மிகப்பெரிய எதிரி, அதை வெற்றி கொள்னு சொல்ல முடியும்? மனசாட்சி உறுத்தம் இல்லையா? ஸோ அப்படி எப்போ காமத்தில் விழுந்துடுறாங்களோ அப்போவே அவங்க அசுர சம்பிரதாயத்தினர்னு பாபா சொல்கிறார். ஸோ அந்த சின்ன மனசலனம், காதல் இதிலெல்லாம் விழுந்தால் கூட அவங்க அசுர சம்பிரதாயத்தினர். அது கலியுகத்துடைய பழக்கம். அப்போ அசுர சம்பிரதாயம் தானே. ஸோ தினம் தினம் முரளின்ற அமிர்தத்தை குடிச்சு குடிச்சு பிறகு விஷத்தையும் சாப்பிட்டா நூறு மடங்கு கருப்பாயிடுறாங்க, எலும்பெல்லாம் சுக்குநூறாக உடஞ்சி போயிடுதுன்றார். ஸோ லக்ஷ்மி நாராயணன் ஆகிறது தான் நம்மளுடைய ராஜ்யமே, நம்மளுடைய லட்சியமே. ஏன்னா அந்த லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யத்தில் மட்டும்தான் ஒரு பாஷை, ஒரு தர்மம், ஒரு ராஜ்யம் இருக்கும். நூறு சதவீத தூய்மை, சுகம், சாந்தி, செல்வ செழிப்பு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி உலகம் வேணும்னு தான் இன்றைக்கி அரசாங்கம் கூட விரும்புது. உலகத்தில் எல்லா நாட்டிலையுமே இதுதான் விருப்பம். அதனால் நீங்கள் லக்ஷ்மி நாராயணன் படத்தை பெருசாக, எவ்வளோ பெருசாக உருவாக்க முடியுமோ உருவாக்கி அது மேலே எழுதுங்க, நூறு சதவீத தூய்மை, சுகம், சாந்தி நிரம்பிய லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம் விரைவில் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஸோ இப்படி மட்டும் இந்தியா ஃபுல்லாக ஹைவேஸில் போர்டு வச்சுட்டா ஒரே மாதத்தில் பாபா பிரத்யட்சம் ஆயிடுவார். ஸோ எப்போ நடக்கும்ன்றதை நம்ம பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. குறிப்பாக அந்த லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யத்தை திருமூர்த்தி சிவபாபா ஸ்தாபனை பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த திருமூர்த்தி சிவபாபா தான் நமக்கு சத்தியமான அப்பாவாகவும் சத்தியமான டீச்சராகவும் சத்தியமான சத்குருவாகவும் இருக்கிறாருன்னு எழுதுங்கன்றார். அப்படி இல்லைன்னா கடவுளுக்கு தான் உடம்பு இல்லையா, அவர் எப்படி டீச்சர் ஆக முடியும்னு கேள்வி வரும். அதுக்கு தான் அந்த திருமூர்த்திகளை, மூன்று மூர்த்திகளை படைத்த அந்த சிவபெருமான் இப்பொழுது ஸ்தாபனை பண்ணுறார் அப்படின்னு எழுத சொல்கிறார். ஸோ அப்போ பாபா வந்து தகரத்தட்டில் லக்ஷ்மி நாராயணன் படத்தை அங்கங்கே வைக்க சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கி பேனர் காலம் இல்லையா, பேனரை வைக்கலாம்.
பாபா நமக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுப்பதே எதற்கு? ஒரு தர்மத்தை ஸ்தாபனை செய்து பல தர்மங்களை அழிப்பதற்காகத்தான் அப்படிங்கிறது சதா ஞாபகம் இருந்தாலே அவ்வளவு சந்தோஷம் இருக்கும்ன்றார். ஸோ அதேமாதிரி பாபா குழந்தைகளில் ஏதோ ஒரு ஆலோசனை பண்ணும்பொழுது ரெண்டு விதமான கருத்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பெரும்பான்மையானவர்கள் எந்த கருத்தை ஆதரி ஆதரிக்கிறாங்களோ அதை தான் பாபா எடுத்துக்கிறார், அதை தான் எடுத்துக்கவும் சொல்கிறார். இதனால் என்ன ஆயிடுது? பாபா மேலே கோச்சிக்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, அனைவரையும் சுகமாக வச்சுக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன், எல்லோரையும் சண்டை போட வச்சுக்கிறதுக்கு தான் மாயா இருக்கிறான். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு பாபா கிட்ட எந்த காரணத்தை கொண்டும் சண்டை போடக்கூடாது. ஏன்னா நீங்கள் அமைதியான ஒற்றுமையான உலகத்தை உருவாக்குறீங்கன்னா அது ஒற்றுமையின் மூலமாக தான் உருவாக்க முடியும், சண்டை போடுறதுனால உருவாக்க முடியாது. ஆனால் தான் பாபா சொல்வார், நீங்கள் சொல்கிறது ரைட்டாகவே இருந்தாலும் பெரும்பான்மையானவர்கள் வேற ஒரு கருத்தை ஆதரிக்கும் போது நீங்கள் உங்கள் கருத்தை தியாகம் பண்ணிவிட்டு அவங்களோட சேர்ந்துக்கோங்க, அப்போ தான் அந்த ஒற்றுமை பிரியாமல் இருக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஸோ அதனால் என்கிட்ட போய் கோபப்படுறீங்களே, நான் உங்களுக்கு உபகாரம் பண்ணுறேன், மிகப்பெரிய உதவி பண்ணுறேன், ஆனால் நீங்கள் எனக்கு அபகாரம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி சண்டை போட்டு எனக்கு கெட்டது பண்ணுறீங்கன்றார். ஸோ நான் நாராயணன் ஆகிறன்ற போதை இருக்கணும், நாராயணன் ஆகிறதுக்கு தைரியம் வைக்கணும். அதை விட்டுட்டு ராமர் சீதையானாலே போதும் அப்படின்னு சந்தோஷப்படக்கூடாது. பழைய உலகத்தில் உங்கள் மனசை ஈடுபடுத்தக்கூடாது. அப்படி ஈடுபடுத்துறது இறக்கிறதுக்கு சமன்றார். பழைய உலகத்தின் விஷயத்தில் பற்று வந்தாலே நீங்கள் பாபா குழந்தையிலிருந்து இறந்துட்டீங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, ஜென்ம ஜென்மத்துக்கும் நஷ்டம் ஏற்பட்டுடும், ஒவ்வொரு கல்பத்திலும் நஷ்டம் ஏற்படும். ஸோ அதை புரிஞ்சுக்கணும். பாபா கிட்ட இருந்து தான் சொர்க்கம் கிடைக்கிது. அப்போ நாம் எதுக்கு நரகத்தில் இருக்கணும் இல்லையா? சொர்க்கத்தை உருவாக்குறவர் என்னோட அப்பான்னும் போது நாம் ஏன் நரகத்தில் இருக்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? புத்தினால இந்த நரகத்திலே இருக்காதீங்கன்னு அர்த்தம். ஸோ இதை தான் பல முரளியில் சொல்வார். சொர்க்கத்தை நம்முடைய இறைத்தந்தை உருவாக்குறாரு, நாம் ஏன் நரகத்தில் இருக்கிறோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம் நரகத்தில் இருக்கக்கூடாது, இப்போவே புத்தியினால் சொர்க்கத்தில் தான் இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய எந்த விஷயத்தை பார்த்தாலும் உங்களுக்கு சொர்க்கம் தான் ஞாபகம் வரணும். இந்த பழைய உலகத்தில் உங்களுடைய மனைவியை பார்த்தா சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனைவி ஞாபகம் வரணும். இங்கே இருக்கக்கூடிய அப்பா அம்மாவை பார்த்தா சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா ஞாபகம் வரணும். ஸோ இதுதான் பரிவர்த்தனை பண்ணுறதுன்றது. இங்கே இருக்கிற எதை பார்த்தாலும் உங்களுக்கு சொர்க்கம் தான் ஞாபகம் வரணும். அப்படி இருந்தால்தான் கடைசி நேர உலக அழிவின் போது கூட அது அழிவாக தெரியாது, சொர்க்கத்தின் வாசலாக தெரியும், ஆனந்தத்தில் இருப்பீங்க. சொர்க்கத்தில் நம்ம ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் தவிர எந்த தர்மமும் கிடையாது.
ஸோ அதுக்கு பழிவாங்கிற விதமாக பாருங்கள், நாடகத்தில் அடுத்த அரைக்கல்பம் நம்ம தேவதா தர்மம் மட்டும் கிடையாது. இப்போ யாருக்குமே தன்னை வந்து தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லிக்கிறதும் கிடையாது. மனிதர்களுக்கு தங்களுடைய தர்மத்தை பற்றியே தெரியாது. ஹிந்துன்னு சொல்லிக்கிறாங்க, அது தர்மம் கிடையாது. இந்தியாவில் வசிப்பவர்கள்னு அர்த்தம் ஹிந்துக்கள்னா. அப்போ சரி, இந்து தர்மம்னே வச்சுக்கிட்டா கூட அதை யார் ஸ்தாபனை செஞ்சாங்க? அதுவும் அவங்களுக்கு தெரியாது. நமக்கு தான் இது எல்லாம் பாபா புரிய வைக்கிறார். பாபா சொல்கிறாரு, நான் காலனுக்கெல்லாம் மேலான காலன், மகா காலன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? காலன்னா யமன் அர்த்தம். யமன் இறந்தால் ஒரு உயிர் எடுத்துகிட்டு போவான். இவர் எல்லா உயிரையும் எடுத்துகிட்டு போகிறார். ஸோ அதனால் காலனுக்கெல்லாம் காலன், மகா காலன்னு சொல்லப்படுறார். மற்றபடி நல்லா படித்தாங்கன்னா உலகத்துக்கே எஜமானராக ஸ்ரீ நாராயணனாக ஆக முடியும். இப்போ பாபா சொல்கிறாரு, வீட்டுக்கு கிளம்புங்க. ஏன்னா இப்போ இந்த பூமி வசிக்கிறதுக்கு தகுதியானதாக இல்லை. எல்லாரும் அசுர வழிப்படி நடந்து நடந்து பூமியே குப்பையாக மாறிடுச்சு. பூமியில் இருக்கிற மனிதர்களும் குப்பையாக மாறிட்டாங்க. ஸோ பாபா கேட்குறாரு, உலகத்துக்கே எஜமானராக இருந்த நீங்கள் இன்றைக்கி மாயா கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கிறீங்களே, வெக்கமாக இல்லையான்னு கேட்குறார். சிலர் தான் இதை புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நிறைய குழந்தைங்க இன்னும் அஞ்ஞான உறக்கத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் குஷி அதிகரிக்க மாட்டேங்குது. இல்லாட்டினா பாபா நமக்கு மறுபடியும் ராஜ்யத்தை கொடுக்குறாருன்னா எவ்வளோ சந்தோஷம் இருக்கணும். இந்த சாது சன்னியாசிகளுக்கும் முக்தி ஜீவன் முக்தியை பாபா தான் கொடுக்குறார். சாது சன்னியாசிகளால் அவங்களுக்கும் முக்தியை கொடுத்துக்க முடியாது, மற்றவங்களுக்கும் கொடுக்க முடியாது. ஸோ கல்பத்தின் சங்கமத்தில் தான் பாபா வர்றார். ஏன்னா அப்போ தான் முழு உலகத்தையும் தூய்மையாக்க வேண்டிய நேரம் இல்லையா? ஸோ அவர் வர்றது தூய்மையாக்குறதுக்கு தான். ஆனால் இது புரியாமல் மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்க, கடவுள் சர்வசக்திவான்பா, அவர் நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. பாபா கேட்குறாரு, தூய்மையற்றவர்களை தூய்மையானவர்களாக மாற்றுங்கன்னு தானே என்னை கூப்பிட்டீங்க, அப்போ தூய்மையாக்குற வேலை தானே நான் பண்ணுவேன். மேஜிக் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கிறேன், அதை பண்ணுறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்களே. யாராலையும் பண்ண முடியாததை பண்ணுறதுக்கு தான் கடவுள். மற்றவங்க பண்ணுறதையே பண்ணுறதுக்காக கடவுள் வராரு. என்னோட வேலை நரகத்தை சொர்க்கமாக்குறது, அதை அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறதுக்கு தான் நான் வரேன். ஸோ அப்படி பாபாவினால் உருவாக்கப்பட்டது தான் மிக பழமையான தேவி தேவதா தர்மம். மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான் வருது, ஒன்று பின்னாடி ஒன்றா. ஸோ இப்போ அரவிந்த் கோஷ் பாருங்கள், சமீபமாக தான் வந்தார். அதுக்குள்ளே எவ்வளோ ஆசிரமம் அவருக்கு. ஆனால் அங்கே விகாரத்தை வெல்வதற்கான விஷயமா சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா கணவன் மனைவி ஒன்றா இருந்துக்கிட்டு தூய்மையாகவே இருக்க முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாரு, இந்த ஒரு ஜென்மம் மட்டும் தூய்மையாக இருங்க.
ஆக்சுவலாக இப்போ தான் தூய்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கலியுகம் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஆனால் இந்த ஒரு ஜென்மம் நீங்கள் தூய்மையாக இருக்கிறதுனால பல ஜென்மத்துக்கு தூய்மையான உலகத்தின் அதிபதி ஆகிடுவீங்க. அங்கே நீங்கள் தூய்மையாக இருக்கிறதுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. ஏன்னா அங்கே உங்களை கெடுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால தான் பாபா சொல்கிறார், இந்த கடைசி பிறவியில் தயவு செய்து தூய்மையாகுங்க. சத்தியுகம் திரேதாயுகத்தில் உங்கள் ஆஸ்தியை அழிக்கிற விகாரமே இருக்காது. ஏன்னா தூய்மை ஆக ஆக நமக்கு ஆஸ்தி அதிகமாகும், தூய்மை இழக்க இழக்க ஆஸ்தி குறைஞ்சிடும். அப்படி தான் ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னாடி நமக்கு இருந்த ஆஸ்தியை ஃபுல்லாக அழிச்சிட்டு தொலைச்சிட்டு இருக்கிறோம். ஸோ லக்ஷ்மி நாராயணன் படத்தை காட்டி இவங்களுடைய ராஜ்யம் இந்த பூமியில் இருந்துச்சு தானே, இப்போ இல்லை தானே. ஆனால் கடவுள் சொல்கிறாரு, அவரை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் நினைவு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தூய்மையாகி அந்த தூய்மையான உலகத்துக்கு அதிபதியாவீங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அந்த தூய்மையான உலகம் இப்போ ஸ்தாபனை ஆகிட்டு இருக்குது. எவ்வளோ ஈஸி. இதை வயதான தாய்மார்கள் உட்காந்து சொன்னாங்கன்னா இன்னும் ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா பெரியவங்க சொன்னாலே ரொம்ப விதண்டாவாதம் பேசாமல் அமைதியாக கேட்பாங்க. அதுலேயும் கிருஷ்ணருடைய சித்திரத்தில் ஒரே தர்மம் ஒரே ராஜ்யம்னு எழுதியிருக்கு இல்லையா, அதை படிக்க சொல்லுங்கள். அதை படிக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த நாராயண போதை, உலகத்தின் எஜமானனாக போகிறன்ற அந்த போதை அதிகமாகும் அப்படிங்கிறாரு. ஸோ பாபா நம்மளை உலகத்துக்கே அதிபதியாக லக்ஷ்மி நாராயணனாக ஆக்குறாருன்னா நாமளும் அதே மாதிரி மற்றவர்களை ஆக்கணும். அதற்கு அந்த கருணை இருக்கணும். ஏன்னா மற்றவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்கிறதுல தான் உங்கள் நன்மை அடங்கி இருக்குது. ஸோ வயதான தாய்மார்களுக்கும் இந்த மாதிரி மற்றவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. அப்போ கண்காட்சிகளில் நீங்கள் கூப்பிடுங்க. எட்டு பத்து மாதாக்கள் வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா பலனை அடைவாங்க. ஏன்னா நோக்கம் லட்சியம் நம்ம முன்னாடியே இருக்குது, லக்ஷ்மி நாராயணன் ஆகணுன்ட்டு. அதை பார்த்த உடனே குஷி வருது, ஆஹா நான் இந்த சரீரத்தை விட்டுட்டு போய் உலகத்தின் எஜமானராக போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ எந்த அளவுக்கு இந்த நினைவிலே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாவங்கள் நீங்கும். குறிப்பாக வயசானவர்களுக்கு அவங்க சரீரத்தை விடுற நேரம் பக்கத்தில் வந்துட்டதுனால அவங்களுக்கு இன்னும் கூட போதை ஏறும். ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம், ஒரே மொழி, அது கூடிய விரைவில் ஸ்தாபனையாக போகுது அப்படின்னு சொல்லுங்க.
வரதானத்தில் பாபா சொல்கிறாங்க, எப்படி சூரியன் வந்து உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் வெளிச்சமும் கொடுக்குது, அழியக்கூடிய பிராப்திகளும் கொடுக்குது. ஸோ அதனால தான் சூரியனை கடவுள்னு சொல்கிறாங்க பக்தி மார்க்கத்தில். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாமே தோன்றுவதற்கு மூல காரணமாக அது இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் தபஸ்வி ஆத்மாக்கள் இல்லையா, உங்களுடைய தபஸ்வி ஸ்வரூபத்தின் மூலமாக எல்லோருக்கும் அழிவற்ற பிராப்தின்ற கிரணங்களை அனுபவம் செய்ய வைங்க. அதுக்கு முதல்ல அந்த அழிவற்ற பிராப்திகளால் நீங்கள் நிரம்பி இருக்கணும். பிறகு நீங்கள் சேமித்து வச்சிருக்கிற அந்த பொக்கிஷத்தை மாஸ்டர் வள்ளலாகி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எப்படி? உயர்ந்த எண்ணங்கள் மூலமாக, சுப எண்ணங்கள் மூலமாக. அப்போ தான் உங்களை தபஸ்வி மூர்த்தின்னு சொல்ல முடியும். அதாவது உங்களை சுற்றி இருக்கிற எல்லோருக்கும் அமைதியின் கிரணங்களும் சக்தியின் கிரணங்களும் அனுபவமாகணும். அப்படிப்பட்ட தபஸ்வி மூர்த்தியாக நீங்கள் ஆகணும் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஸ்லோகனில் பாபா சொல்கிறாரு, எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் பணிவாக தான் நடந்துக்கணும். உங்களுக்கு எப்படிப்பட்ட துக்கம் வேணாலும் கொடுக்கட்டும், ஆனாலும் அவங்களுக்கு எப்பவுமே நீங்கள் மரியாதை தான் கொடுக்கணும். அவங்களுக்கு நேரடியாகவும் நீங்கள் மரியாதை தான் கொடுக்கணும். அவங்களுக்கு பின்னாடி நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்பொழுது கூட அவங்கள மரியாதையாக தான் பேசணும். அப்படி இருந்தால் தான் உங்களை உண்மையான பரோபகாரின்னு சொல்ல முடியும். பரோபகாரின்னா என்ன? அபகாரம் செய்பவர்களுக்கும் உபகாரம் செய்பவர்கள். அதாவது உங்களுக்கு துக்கம் கொடுப்பவர்களுக்கும் சுகத்தை கொடுப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ தான் அவங்கக்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த ஆசீர்வாதம் தான் சொர்க்கத்தில் உங்களுக்கு உயர்ந்த பதவியை கொடுக்கும். இப்போ கூட நமக்கு வந்து தடைகளை அழிப்பதற்கு அந்த ஆசீர்வாதம் ரொம்ப உதவியாக இருக்கும். அவ்யக்த இஷாரால பாபா சொல்கிறாங்க, இப்போதைக்கு இந்த ஞானத்தை கேட்குறவங்களும் ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர, நானும் இதே மாதிரி நல்லவனாக மாறணும், நாராயணன் ஆகணுன்ற தூண்டுதல் அவங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு என்ன பண்ணணும்? குழு ரூபத்தில் நீங்கள் எரிமலை சொரூபமாக ஆகணும் அப்படின்னு அர்த்தம். பாபாவுடைய நினைவில் மூழ்கிய நிலையில் இருக்கணும். ஏன்னா இப்போதைக்கு நல்லா சேவை பண்ணுறீங்க, அன்பாக இருக்கிறீங்க, ஒரு பாபா மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த மாஸ்டர் சர்வசக்திவான்ற அந்த நிலை அது இன்னும் வரலை. அது வந்துடுச்சுன்னா உங்கள் முன்னாடி எல்லாம் விட்டில் பூச்சி மாதிரி, நெருப்பை பார்த்து விட்டில் பூச்சி பலியாகிற மாதிரி பலியாவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ செம்ம powerful Murali. Love you Bap Dada, thank you Bap Dada. குஷி குஷியாக இருங்க, குளிர்ச்சியாக இருங்க.